சாமியை கண் முன்னாடி பார்த்துட்டேன், சித்தர் ரூபத்தில் வந்து இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கோயிலில் போய் ஒரு சிலையை பார்த்துட்டு முருகரே இதை பார்த்து வேண்டும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பு மனசாட்சி தான் பேசும். அந்த மனசாட்சியோடு ஐக்கியமாகிறது இறைவன். நான் முதல்ல சொன்ன மாதிரி கோயிலெல்லாம் வந்து காசாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பணக்காரனாக இருந்த ஒரு வரவேற்பு, ஏழையாக இருந்த ஒரு வரவேற்பு. காசு கொடுத்துட்டு போய் பார்க்குறான்ல, அவனுக்கு தான் நிறைய பிரச்சனை வரும். நெற்றியில் குங்குமம் நெற்றியில் விபூதிங்கிறது என்ன தெரியுங்களா? இந்த ஐயுடைய பவர் தெரியுங்களா? இது ரொம்ப பட்டுதுன்னா அது ஒரு திஷ்டிம்பாங்க. அந்த எண்ணம் அவன் நினைக்கிறது இவனா இப்படியா நாயே, இந்த எதிர்வினையை ரொம்ப தாக்கமாக நேராக முகத்திலேயோ உங்கள் கண்ணை பார்த்தா சொல்லாமல் இருக்கிறத டிஸ்டர்ப் பண்ணுறது.
இல்லை சார், இப்போ சாமி இருக்குன்னு சொல்றீங்க, அப்போ கண்டிப்பாக பேயின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல சார்?
ஆவிகள் இன்றைக்கி நம்மளை சுற்றி 10,000 ஆவி சுற்றிட்டு தான் இருக்கும். ஆவிகளுடைய செயல்பாடுகள் தான் இந்த மிஸ் ஆகிறதெல்லாம் இருக்குல்ல, பார்த்து போடான்றது. 100 பூனையை வளர்த்துங்க, டெய்லி ஒரு பூனை இடம் வலம் சுத்தாது. வலம் சுற்றணும், இடத்துலேருந்து வல பக்கமாக சுற்றி வரணும். நம்மளை வலம் இடம் சுற்றினா.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
ரெஃப்ளெக்டிவ்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். இந்த இன்டர்வியூல நம்ம கூட anu mohan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம். ரிஃப்ளெக்ஸ் சேனல் நேயர்கள் எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நீங்க எந்த கோயில் அடிக்கடி போவீங்க, எந்த சாமியை அதிகமாக பிரார்த்தனை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா சார்?
எனக்கு வந்து கடவுள் ஒன்று தான்.
ஆ.
நான் முதல்ல சொன்ன மாதிரி இயற்கையை வந்து பல பல ரூபங்களில் பிரித்து தான் கடவுள். பல ரூபங்களில் விநாயகருங்க, சிவனுங்கிறீங்க, ஜீசஸுங்கிறீங்க. அது வந்து உங்களுடைய மனசாட்சிப்படி இது இவர் கடவுள்னு நம்பி கும்பிட்றீங்க.
அல்லான்ற. ம். ம். ம்.
பட் அதுக்கு அந்த அந்த இது இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதி, மதம், இனம், மொழி இதுக்கெல்லாம் நான் வந்து அப்பாற்பட்ட ஆள்.
ஓகே. ஆ.
நான் அதெல்லாம் பார்க்குறதே இல்லை. பேசிக்காக நான் வந்து ஒரு கிறிஸ்துவன். எனக்கு வந்து யாருமே சொல்லி கில்லியெல்லாம் இந்த சாமி விஷயம்லாம் சொல்லியெல்லாம் வரல. என் மனசாட்சி. இப்போ நான் பார்ப்பேன், என் கூட படித்த பசங்கள்லாம் ஹிந்துஸு. நான் ஒரு பையனை கூப்பிட்டு பிக்கப் பண்ணிட்டு தான் ஸ்கூலுக்கு போவோம்.
ஆ.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே எங்கள் வீட்டில் நான் கிளம்புவேன், அவன் பாதி இடத்த இருப்பான்.
ஓ! ஓகே. ஆ.
அவங்க வீட்டுக்கு போய் அவனையும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் போவோம்.
ஆ.
அவங்க அம்மா ஸ்கூலுக்கு போகிறவங்க விபூதி வச்சு விடுவாங்க.
உங்களுக்கா? ஆ.
அந்த பையனோட அம்மா அவனுக்கு வைப்பாங்க.
ஓ! ஆ. ம்.
நீ ஏன்டா வெறுநெத்தியோட எனக்கும் வச்சு விடுவாங்க.
ம். ம். ம்.
இதோடய நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போய் அது அப்படியே இருக்கும் குங்குமம் விபூதி.
ஆ.
எங்கள் அம்மா, நான் கிறிஸ்டின் நான், எங்கள் அம்மா பார்த்துட்டே நான் ரொம்ப லட்சணமாக இருக்குடாங்க எங்கள் அம்மா.
ஆ. ஓகே.
அது நெத்தியில் வச்சா ரொம்ப அழகாக இருக்குடா நெத்திக்குன்னு பார்த்தேன்.
ஆ. ஆ.
அன்னையிலேருந்து விபூதி வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
வீட்ல எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்?
எங்கள் அம்மாவே சொல்கிறாங்க, அவங்களுக்கு அது ஒரு நல்ல தோற்றமாக தெரியுது, ஓகே வச்சுட்டேன்.
ஆ. ஆ.
அப்புறம் நெற்றியில் குங்குமம் நெற்றியில் விபூதிங்கிறது என்ன தெரியுங்களா? அது அது பெரிய சாராம்சமே திருஷ்டி படாமல் இருக்கிறது.
ம்.
கண் திருஷ்டின்னு சொல்லணும்ல. இப்போ ஒருத்தர் உங்களை பார்த்து பேசும் பொழுது இந்த ஐயுடைய பவர் தெரியுங்களா?
ம்.
இது ரொம்ப பட்டுதுன்னா அது ஒரு திருஷ்டிம்பாங்க.
ஓகே.
அந்த அந்த
கண் திருஷ்டி.
ஆ.
அந்த எண்ணம் அவன் நினைக்கிறது இவனா இப்படியா நாயே அவன் நினைக்கிறான்ல உங்களை பார்த்துட்டு, இதனுடைய இந்த எல்லாமே எதிர்வினை.
ம். ஆமா, கண்டிப்பா. ஆ. தாக்கம். ஆமா, ஆமா.
இந்த எதிர்வினையை ரொம்ப தாக்கமாக நேராக முகத்திலேயோ உங்கள் கண்ணை பார்த்தா சொல்லாமல் இருக்கிறத டிஸ்டர்ப் பண்ணுறது அது விபூதியும் குங்குமம். அது டிஸ்டர்ப் பண்ணும், உங்கள் கண்ணுக்கு போகாது, அது டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும்.
ஓகே. ஆ.
அப்போ நல்லதை மட்டுமே அது எடுத்து கொடுத்துக்கும். தப்பான திருஷ்டிகள் வருது அதே ரிஃப்ளெக்ட் பண்ணிடும்.
ஆ, ஆ.
ஸோ அது பெரிய தத்துவம். ஏன் விபூதி வைக்கிறோம், ஏன் அது ஒரு பெரிய கதை, இன்னொரு இன்டர்வியூ வச்சுக்குவோம். எந்த ஒரு விஷயமும் அந்த காலங்களில் கண்டுபிடிச்சான்னா அவனுடைய அனுபவங்கள் தான். அவன் அதை பற்றி அனுபவிச்சிருப்பான், இல்லை பார்த்துருப்பான், அதனால தான் சொல்கிறாங்க.
ம்.
அதை நம்ம நம்பணும். ஸோ நம்ம முதல்ல நம்மளுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது.
அப்படி நீங்க நம்பிக்கை வந்து எந்த கோயில் சார் போனீங்க? அது சொல்ல முடியுமா? கோயில்கள் அதிகமா போற கோயில் அப்படி.
இல்லை, நான் எல்லா கோயிலும் அதான் நான் சொன்னேனே, நான் அப்படி ஆரம்பித்தவன் நான் இப்படி போயிட்டே இருக்கேன் ரோட்டில்.
ஆ. ஸ்பெசிஃபிக்கா இந்த கோயில். ஆ. ஆ.
நான் சின்ன பொண்ணுதான் அப்படி தான் போயிட்டு இருந்தால் விநாயகனை பார்த்தா போட்டுக்குவேன், சர்ச்சை பார்த்தா சிலுவை போட்டுக்குவேன், நபிகள் நாயை பார்த்தா நான் இப்படின்ட்டுருவேன், மசூதி பார்த்தாலும் கும்பிடுவேன்.
ஆ, ஓகே. ம். ம், ம்.
எனக்கு என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு இஸ்லாமியர், மசூதிக்கு போகிறீங்க, வேண்டிக்கிறீங்க கடவுளை, எல்லாரையும் நல்லா வச்சிருப்போம் வேண்டிக்கிறீங்க. நீங்கள் போய் வேண்டுறது கடவுள் கொடுக்குற செய்வாருப்பான்னு நீங்கள் நம்பி என்கிட்ட சொல்கிறீங்க. அதே நம்பிக்கை நானும் கும்பிட்றேன், எனக்கு கொடுத்துட்டு போட்டுமே.
எந்த கடவுள் தான் கேட்கிறாரு. ஆ.
நீ நம்புற உனக்கு நடக்குதுங்க இல்லை, எனக்கு நானும் போய் கும்பிடுறேன்.
ஆ.
உங்களை யாரும் கம்பல் பண்ண போய் கும்பிடுன்னு நீ நம்பினால் கும்பிடு, அந்த நம்பிக்கை வீண் போகாது.
ஆ.
அது எந்த மதம் எந்த சாமியானாலும் கும்பிடுங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ம், ம்.
கோயிலில் போய் சாமியை பார்த்து கும்பிடுறதுனுடைய சென்ஸ் என்ன தெரியுமா? நீங்கள் அங்கே போய் நிற்கும் பொழுது உங்கள் மனசாட்சி மட்டும்தான் பேசும். கோயிலில் போய் ஒரு சிலையை பார்த்துட்டு முருகரே இதை பார்த்து வேண்டும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பு மனசாட்சி தான் பேசும். அந்த மனசாட்சியோடு ஐக்கியமாகிறத இறைவன் அங்கே தெளிவை கொடுக்குறாரு. அதனால தான் கோயிலுக்கு போகிறது. சாமி கும்பிட்றது விளையாட்டில்லை. உங்களுடைய மனசாட்சியை நீங்கள் தெளிவுபடுத்திக்கிறீங்க, உங்களுக்குள்ளேயே பேசிக்குவீங்க, இது நடக்கணும் நடக்கக்கூடாது, இது நடக்கணும்னு தெரியும்.
ஆமா.
அப்போ அதுக்கு வந்து ஒரு ஆன்சர் கொடுத்துருவாங்க அவங்க. நீங்கள் வெளியே வரும்போது தெளிவாயிருவீங்க.
ம். ஆ.
இதுதான் நம்பிக்கை.
எப்படி சார் அந்த மாரி பாசிட்டிவ் வைப்ஸ் அங்க அங்க அந்த கோயில்ல அது வடிவமைச்சிருப்பாங்களா? அது எப்படி சார் அது?
அதுவும் சில காரணமெல்லாம் இருக்குது.
ம், ம்.
அதாவது நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு கோயிலுக்கு நிறைய பேர் கேட்பாங்க, இது வந்து வீட்லேயும் கூட சாமி கும்பிடலான்னு.
ஆ, ஆமா.
நான் தான் சொன்னேன், வீட்டில் இல்லையா, நீ மனசில் நினச்சாவே சாமி உங்கள்கிட்ட வந்துடுவார். நான் முதல்ல சொன்ன மாதிரி கோயிலெல்லாம் வந்து காசாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த கோயிலுக்கு உண்டான மரியாதையை அது ஏழைபாழி இல்லாமல் ஒரே இதாக வச்சுருக்கணும். அது இல்லை. பணக்காரனாக இருந்தால் ஒரு வரவேற்பு, ஏழையாக இருந்தால் ஒரு வரவேற்பு, அது பண்ணக்கூடாது. அந்த சாமின்ற ஸ்க்ரீனை திறந்தீங்கன்னா எவனாக இருந்தாலும் லைனாக வந்து பார்த்துட்டு போ.
எல்லாருக்கும் ஒரே இதுதான். ஆ.
பைசா கீசா வாங்குற வேலையை வச்சுட்டு காசை வாங்கிட்டு உள்ளே விடுற வேலையை வச்சுக்கூடாது. நான் ரொம்ப இதாக சொல்கிறேன், தப்புங்க அது.
ம்.
அப்போ இல்லைங்க, அப்போ எத்தனை பேர் வருத்தப்படுவான், நம்மகிட்ட காசு இல்லையே இருந்தால் நம்மளும் பார்த்துருக்கலாமே.
பல லட்சம் பேர் ஜனங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது. ஆ.
அப்போ இது என்ன, இதுக்கு ஒரு விதிப்பயன் இருக்குது. அந்த மாதிரி போய் பார்க்குறாங்கல்ல, காசு கொடுத்துட்டு போய் பார்க்குறான்ல, அவனுக்கு தான் நிறைய பிரச்சனை வரும்.
ஆமா. ஓகே.
நீங்கள் காசே இல்லாமல் கடவுளை பார்த்தா போதும்னு க்யூவிலேயே போய் நின்று கஷ்டப்பட்டு பார்க்குறீங்கள, உங்களுக்கு உள்ள ப்ளஸ் மைனஸ் பூராமே கிளியர் ஆகும்.
அதிக
அவனுக்கு பிரச்சனை அதிகமாகும், உங்களுக்கு பிரச்சனை தீரும். நீங்கள் வேணால் யாரை வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
இது உங்களுக்கான அனுபவங்கள் இருக்கா சார்? உங்களுக்கு
எனக்கு என்னுடைய அனுபவம் எப்படி தெரியுமா சார்? நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டதெல்லாம் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த குறைகள் இல்லாமல் என்னை காப்பாற்றிடும். எப்படி நான் எந்த சாமிகிட்டையும் போய் எனக்கு பங்களா கொடு, வீடு கொடு, அது கொடு, கல்யாணம் பண்ணி வை அப்படிலாம் வேண்டிக்கிட்டது இல்லை.
உண்ண உணவு இரு
கல்யாணம் காட்சி எப்படி நடக்கும் அது நடந்துடும். ஆனால் என்ன, நீ கல்யாணம் பண்ணாலும் பண்ணாமல் இருந்தாலும் உனக்கு சாப்பாடு வேணும், இருக்க இடம் வேணும், இல்லையா?
கண்டிப்பா. ஆமா.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூணில் எந்த குறையும் இல்லாமல் வச்சுக்கிட்டா போதும் சாமி, அவ்வளோதான். உனக்கு எல்லாம் கொடுப்பார் கடவுள்.
ம், ம்.
நீ போய் எனக்கு வந்து ஒரு பங்களா கொடு, நான் இந்த இதில் ஜெயிக்கணும், நடக்காது.
ஆ.
அதனால் நம்பிக்கை, நீங்கள் ஒரு நம்பிக்கையோட எந்த காரியத்தில் இறங்கினாலும் அது செய்கிறீங்கல்ல.
ம்.
இன்றைக்கி இந்த ஷூட்டிங் நடத்தாங்கன்னு நம்பிக்கையோடு தானே வந்தீங்க, ஷூட்டிங் நடத்துறீங்கல்ல, அப்போ நம்பிக்கை முடிஞ்சுதா?
ஆமா, ஆமா. நடத்திட்டோம். ஆ.
அதே மாதிரி தான் ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் கடவுளை கும்பிடுங்க, அது இயற்கையாக நடக்கும்.
ம். இல்ல சார், இப்ப நெறைய பேரு சாமிய கண் முன்னாடி பார்த்துட்டேன். சித்தர் ரூபம்ல வந்து இது மாரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டேன் அப்படின்ற மாரி சொல்றாங்க. சில பேர் கூடு விட்டு கூடு பாயிறன்றாங்க. நெறைய இந்த மாரி முன்ஜென்ம ஞாபகம் வருதுன்றாங்க. இதெல்லாம் எப்படி சார் கட்டுக்கதைகளா? இல்ல நிஜமான விஷயங்களா சார் இதெல்லாம்?
இல்லை இல்லை, அது நம்ம வந்து எப்படின்னு சொல்ல முடியாது, தெளிவாக என்னால் சொல்ல தெரியாது.
ம். ம்.
ஆனால் என்னென்னா, பூர்வ ஜென்ம ஞாபகம் உள்ள ஒரு கதையை வந்து டைரக்டர் ஸ்ரீதர் எடுத்தார்.
ம், ம்.
நெஞ்சம் மறப்பதில்னு ஒரு படம், அந்த காலத்திலேயே, பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலே.
ஆமா. ம், ம்.
இப்போது இப்படி ஒரு கதை எழுதி இது ஒரு படமாக எடுக்கலாம், இப்படி ஒரு கதையை வந்து அந்த சிந்தனைக்கு வந்தது அவருக்கு எப்படி வந்தது?
ஒருவேள அவரும் இப்படி
இப்படி பூர்வ ஜென்மத்தை பற்றி இது வருது அப்படின்னா, இப்போ அவருடைய உயிரணு ஏற்கனவே வந்து ஒரு விஷயத்தை பார்த்துருக்கு, அது மறுஜென்மம்.
ம். ஆமா. ஆ.
அதை இவருக்கு வந்து அது குழு கொடுக்குது பாருங்க, அந்த உயிரணு. அப்போ அவருக்கு அந்த கற்பனையில் வருது, அதான் மெஞ்ஞானம். அந்த ஞானம் வந்தாலும் இப்போ நானே வந்து ஒரு கதை பண்ணுறேன், பார்த்ததை வச்சும் பண்ணுவோம், சுயமாக ஒன்று சிந்திப்போம் தெரியுமா, இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு.
ம், ம்.
அப்படி ஒரு சீன் பண்ணியிருப்போம், அதுக்கு பயங்கர கைதட்டல் வரும், இப்படி இருந்தால் எப்படின்னு. அந்த இருந்தால் எப்படின்னு யோசனைக்கு வருதல்ல, இதெல்லாம் பூர்வ ஜென்ம விஷயம். நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, பட் உங்கள் கற்பனைக்கு வரும்.
ம்.
ஏன் இதுக்கு பதிலாக இப்படி வச்சா எப்படி இருக்கும் அப்படி ஒரு தாட் வருது பாருங்க.
கண்டிப்பா. ஆ.
இதெல்லாம் ஏற்கனவே நடந்த செயல் உங்களுக்கு ரிப்பீட் ஆகுது, அதை ப்ரெசென்ட் பண்ணுறீங்க. ஸோ எல்லாமே ரிப்பீட்டு தான், அதில் எந்த மாற்றுக்கிறதே கிடையாது.
ம், ம். இல்ல சார். இப்ப சாமி இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப கண்டிப்பா பேயின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல சார். அமானுஷங்கள் விஷயம் இருக்குல்ல. அந்த மாரி அமானுஷங்கள் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா சார்?
இல்லை ஆவிகள், ஆவியே தான் மாற்றி பேய்ங்கிறேன், பேய் ஆவிங்கிறான். அதில் ஆவிகள் இன்றைக்கி நம்மளை சுற்றி 10,000 ஆவி சுற்றிட்டு தான் இருக்கும்.
ம், ம். சுத்திட்டு இருக்குமா?
ஆமாம், உங்களுக்கு தெரியாது.
ஆ. என்ன சார்? ஆ.
ஆவிகள் எல்லாமே இன்னி பூமியில் வந்து அது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் இருக்கும்.
ஆ, ஆ. ஆனா நல்லது, கெட்டது 2மே பண்ற ஆவிகள்.
ஆமாம், அந்த ஆவியோட செயல் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டுருக்கும்.
ஆ. ஓகே.
அதுவும் வந்து க்ளூ கொடுக்கும். தவறுங்கிறதையும் அது வந்து நீங்கள் ரொம்ப அதை வாட்ச் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆவிகளுடைய செயல்பாடுகள் தான் இந்த மிஸ் ஆகிறதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அதனுடைய செயல்பாடுதை பார்த்து போடான்றது.
ஆமா. ஓகே. ஆ.
ஆமாம், இதெல்லாம் நிறைய, அது நிறைய கதை இருக்குங்க. சரி, ஒன்றும் இல்லை சார். இந்த சென்டிமெண்ட்டாக வந்து சொன்னால், நீங்கள் ஒரு 100 பூனையை வளர்த்துங்க.
100 பூனை. ஆ.
100 பூனை உங்கள் வீட்லேயே.
Okay sir.
Daily ஒரு பூனை இடம் வலம் சுற்றாது.
என்ன ரைட் சைடு.
வலம் சுற்றணும், இடத்துலேருந்து வல பக்கமாக சுற்றி வரணும். நம்மளை நல்ல சகுனம்பாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு தெரியும் வலம் இடம் சுற்றுனா ராங், உனக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது.
நடக்கும். அப்ப அந்த நாள் நம்ம தவிர்த்துட்டு வீட்ல இருந்தா போதுமா சார் அப்படி? ஆ.
ஆமாம், அதை நீங்கள் வாட்ச் பண்ண மாட்டீங்க. பூனை குறுக்க போனால் அபசகுனம்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா. நெறைய பேர் சொல்றாங்க.
பூனை குறுக்கே போனால் அபசகுனம். எப்படி? வடக்கு நோக்கி போனால், நம்ம போகும்போது அது வடக்கு திசையை போக்கி கிராஸ் பண்ண தப்பு. கிழக்கு மேற்கு தெற்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுவும் ஐதீகம். பூனை உருவத்தில் ஏன் வந்து புலி வந்தது, புலி உருவத்தில் ஏன் பூனை இருக்குன்னா அதுக்கு ஒரு புராணத்தில் ஒரு பெரிய கதையே இருக்குது. இதெல்லாம் சாபங்கள் வாங்கி வந்த விஷயங்க இதெல்லாம்.
Okay, okay.
அதை ஒரு நாளைக்கு வச்சுக்குவோம். இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லா மிருகங்களுக்கும் மனிதனை விட புத்தி அதிகம். என்ன எந்த விஷயத்துலனா இயற்கையோடு ஒன்றி வாழும் ஒரு பக்குவம். அந்த இயற்கையை வந்து நம்ம வந்து அழிச்சிட்டு வந்ததுனால, அதனால தான் இந்த மிருகங்களுடைய அழிவு அதிகமாகிடுச்சு.
புரியுது சார். ஆமா.
மிருகங்களுடைய அழிவு காரணமே என்ன?
ம், ம்.
இயற்கையோடு நாம் ஒன்றி வாழல, அதனால் அது பாதிச்சுது.
அது இப்ப நம்மள கடிச்சு நம்மள வந்து அலர்ட் பண்ணுது.
ஆமாம், பண்ணுது.
இப்ப நம்மளும் அதுக்கேத்த மாரி.
ஏண்டா மவனை பண்ணிகிட்ருக்கியா, இருக்கு மவனை வச்சுக்கிறேன்னு அது பண்ணுது.
ஓகே.
ஆக இது வந்து ஏதோ ஒரு சக்தி எல்லாரையுமே ஆட்டி படைக்கிறது, அது உண்மை. மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் மனிதனாக இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். இயற்கையை மதிங்க, இயற்கை கடவுளை நினைங்க, நம்ம எல்லோரும் நல்லாயிருக்கும்.
செம்ம சார். நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்துக்கு.
இயற்கையோடு வளமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.